தான் அப்போ நாங்கள் அமைச்சர்கிட்ட பின்னடைவும் எல்லாத்தின் NPP அரசாங்கத்தின் பின்னடைவு இளங்குமரன் தான் ஆரம்பிக்குது. அமைச்சர் அப்படி வேலையை சொல்லி எனக்கு இன்ரைட்டிங்கில் தெரிவினமாக இருந்தால் அவர்கள் ஒரு பாராளுமன்ற எம்பியாக இருந்து கொண்டு அவர்களுடைய அரசாங்கத்தின் குறை மாதிரி இருக்கிற விடயங்களில் பாராளுமன்றத்தில் கதைக்கலாம். பதில் ஏனென்றால் இந்த இந்திய டிசிசி மீட்டிங் எந்த ஒரு பிரியோசனமும் இல்லாமல் முடிஞ்சதுன்றதான் உண்மை. அது பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமாகிய கௌரவ சந்திரசேகர் வந்து அடேபடே என்று கத்தியிருந்தார். அவர் யாரை பார்த்து கத்தியிருந்தவர் என்று சொன்னால் நிப்பாற்ற அடே குமரன் என்று தான் கதைச்சிருந்தவர். ஆனால் இப்போ இளங்குமரன் என்றது வந்து NPP அரசாங்கத்தின் ஒரு பின்னடைவு. இது முக்கியமாக சாவகச்சேரி மக்களுக்கு வந்து இளங்குமரன் எம்பி என்றது ஒரு பாரிய பின்னடைவு. ஏனென்றால் கௌரவ அமைச்சருக்கு வந்து அப்படி நிப்பாட்டுறதுக்குரிய அதிகாரமும் இல்லை. அவர் அப்படி நிப்பாட்டுறது வர வேண்டாம் என்று சொன்னால் அதை எழுத்து மூலம் தெரிவினமாக இருந்தால் அவர்களுக்கு குடிக்க கொடுத்து கூட்டி கொண்டு வந்து கத்துறதுக்கு வைத்திருந்தாலும் அப்போ நான் அந்த அப்படி காவாலித்தனமான டிசிசி மீட்டிங்கில் நடத்துகிற இடங்களில் போகிறத விரும்பல. அப்போ நானாவே அவாய்ட் பண்ணினான். இன்றைக்கு சாவகச்சேரியை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் நடத்துவார் என்று தான் எனக்கு சொல்லப்பட்டது. கடிதத்தில் இளங்குமரன் என்று இருந்தும் ரஜீவன் அவர்கள் நடத்துவதற்குரிய சாத்தியக்கூறுகள் தான் கூட என்றால் ரஜீவன் வந்து ஒரு படித்த ஆசிரியர், அவரோட கதைக்கலாம் சில விடயங்களை. இன்றைக்கு கூட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் என்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன்னா அப்போ ரஜீவன் அதை கேட்டால், டாக்டர் அது எனக்கு சரியாக பாதிக்குது, என்ன வீட்டை வைஃப் எல்லாம் சண்டை பிடிக்கணும், அது ஒரு எடுத்து விடுங்க டாக்டர். அப்போ நான் சொன்னேன், ஆனால் இது எந்த கருத்து இல்லை, எனக்கு எந்த போஸ்ட்டில் கமெண்ட் பண்ணினா ஸ்க்ரீன்ஷாட் அடித்து போட்டிருக்கேன், நான் உடனே எடுத்து விடுறேன்னு சொல்லி அதை எடுத்து விட்டேன். என்றால் ரஜீவனோட இப்போ எங்கள்ட மட்டுவில் மத்திய பொருளாதார நிலையம் வந்து சம்மந்தமாக நான் கேள்விகள் கேட்க கேட்க ரஜீவன் அதை விளங்கி கொள்ளுவோம், டாக்டர் விளங்குது, ஏதாவது கதைப்போம், நீங்களும் ஒருக்கா பார்லிமெண்ட்டுக்கு வாங்கோ, நாங்கள் அது சம்மந்தமான கைத்தொழில் அமைச்சரோட கதைச்சு அதில் ஒரு 200 மில்லியன் எங்கேயாவது வேண்டி ஒரு ப்ராஜெக்ட் நீங்களும் நாங்களும் சேர்ந்து செய்வோம் வாங்கோ டாக்டர்னு தான் ரஜீவன் வடமையாக கேட்கிறது. ஆனால் இளங்குமரனை பொறுத்த வரைக்கும் என்னென்றால் நான் நினைக்கிறேன் NPP அரசாங்கம் சற்று சிந்திக்க வேணும். இளங்குமரனை வந்து மக்களுடைய இந்த முக்கியமான விஷயங்களை கதைக்க வர்றது சம்மந்தம் என்றால் ரஜீவன் வந்து பொருத்தமானவராக இருப்பார். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அன்றைய டிசிசி மீட்டிங்கில் கூட பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமாகிய கௌரவ சந்திரசேகர் வந்து அடேபடே என்று கத்தியிருந்தார். அவர் யாரை பார்த்து கத்தியிருந்தவர் என்று சொன்னால் நிப்பாற்ற அடே குமரன் என்று தான் கதைச்சிருந்தவர். ஆனால் ரஜீவனோ அல்லது பவானந்தராஜா சாரோ அப்படியான வாய் தர்க்கங்களில் தனிப்பட்ட ரீதியாக கதைக்கல உண்டு. நீங்கள் அதை வடிவ பார்த்துருப்பீங்க. இப்போ இளங்குமரன் என்றது வந்து NPP அரசாங்கத்தின் ஒரு பின்னடைவு. நான் அங்கே போய் மக்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்த விரும்பலை நெடுங்கேணிக்கு, அதுக்காக தான் நான் போகல.
அப்ப இன்று இப்ப மாலையில சாவச்சேரி டிசிசி மீட்டிங்ல நிறைய விடயங்கள் நடந்தது. அது உண்மையாவே சாவச்சேரி உங்களுடைய கோட்டை என்று சொல்லுவாங்க. அப்ப இன்றைய டிசிசி மீட்டிங் சாவச்சேரியில என்ன மாதிரி இருந்தது?
ஆமாம். இல்லை, அப்போ நான் அது என்னென்னா ரெண்டே டிசிசி மீட்டிங்கில் ரஜீவன் எம்பிஏ என்னோட கதைக்கே சொல்கிறார் டாக்டர். நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் ரஜீவன் எம்பிட்டு, அண்ணன் நீங்கள் இப்போ சாவச்சேரி மாதிரி முக்கியமான இடங்களை நீங்கள் எடுத்து நடத்தலாதான். ஏனெண்டா இப்போ இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு மீட்டிங்கில் நடந்ததில் எந்த முக்கியமான தீர்மானங்களும் எடுக்கல.
அதாவது என்னென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பாவம், அவரை நான் குறை சொல்றதுல உதாரணத்துக்கு நான் இன்னொரு ஆளை குறை சொல்றதால எனக்கு எந்த லாபமும் இல்லை. இளங்குமரனால அதில் வந்து சில முக்கியமான விடயங்கள் கதைச்சு எடுத்திருக்கணும். முக்கியமான கண்டல் காடுகள் சம்பந்தமான பிரச்சனை, பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை, அந்த பாதைகள் சம்பந்தமான பிரச்சனை, மற்ற வைத்தியசாலை, ஆதார வைத்தியசாலை. கடைசியாக எனக்கு உறுதிமொழி கொடுக்க வேண்டியதாக போயிட்டது. நான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பின்வரும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. என்னென்றால், ஒன்று, அந்த வைத்தியர்கள் கன்சல்டன்சி இருக்கிறதுக்குரிய குவார்ட்டர்ஸ் இல்லை என்றது. ரெண்டாவது வந்து நான் அங்கே அவர்களுடைய வைத்தியர் கௌரவ வைத்தியர் ரஜீவன் அவர்கள் கேட்டிருந்தது வந்து டாக்டர் ரஜீவன் அந்த ரேம் அமைக்கிறதுக்கு, அதாவது வந்து ரெண்டாம் போட்டுக்கு வந்து ரேம் அமைக்கிறதுக்குரியது ரெண்டு போட்களையும் இணைக்கிறது சம்பந்தமாக கதைச்சிருந்தவர். மூன்றாவது இன்னொரு சர்ஜிக்கல் தியேட்டர். ஏண்டா ஒரே நேரத்தில் ஒரு சர்ஜனும் ஒரு கைனகாலஜிஸ்ட்டும் வந்து ஒரே நேரத்தில் இப்போ தான் சர்ஜன் சர்ஜரி செய்து கொண்டிருக்கிறாங்கன்னா அந்த டைம் அவசரமான டெலிவரி ஒன்று வந்துட்டென்றால், எமர்ஜென்சி டெலிவரி என்றால் கைனகாலஜிஸ்ட்டுக்கு அதை செய்யலாமல் போயிடும். ஸோ அதுக்காக இன்னொரு சர்ஜிக்கல் டேபிளும் இன்னொரு சர்ஜிக்கல் லேம்பும் கேட்கணும், அதோட அனஸ்தட்டிக் மிஷின் ஒன்று கேட்கணும். அப்போ அது சம்மந்தமாக கடைசியாக நான் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டியதாக போயிட்டுது. நான் அரசாங்கத்திட்ட நான் கதைச்சு எடுத்து தாரேன், அல்லது நாங்கள் அடுத்த வருஷம் ஜனவரி மாதத்துக்குள்ளே நான் உங்களுக்கு ஏதாவது செய்து தாரேன், எங்களுடைய கட்டமைப்பை பலப்படுத்தின பிறகு அதில் இருந்து வர ஃபண்டுகள் இருந்து நான் அதில் வேண்டி தாரேன்னு சொல்லி நானே செய்ய வேண்டிய ஒரு நிலைமைக்கு போயிட்டேன். ஏனென்றால் சில விடயங்கள் ரஜீவனுக்கு தெரியும். அவர்கள் ஒரு பாராளுமன்ற எம்பியாக இருந்து கொண்டு அவர்களுடைய அரசாங்கத்தின் குறை மாதிரி இருக்கிற விடயங்களில் பாராளுமன்றத்தில் கதைக்கலாது. அப்போ அவர் ரஜீவன் மற்றது பவானந்த ராஜாக்கள் போன்றவர் எதிர்பார்ப்பினா, ஓகே டாக்டர் நீங்கள் கதைங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், அது அவருக்கே தெரியும். அப்போ அது இளங்குமரனுக்கு விளங்குது இல்லை. அப்போ ரஜீவனும் பல தடவை குறுக்கிட்டு பொறுங்கோர இளங்குமரன் நாங்கள் இப்படி முடிவெடுப்போமான்ற கதை கேட்கல, அதையும் விடுற மாதிரி இல்லை. என்றால் ரஜீவனுக்கும் இளங்கோ குமரனுக்கும் ஒரு ஈகோ பிரச்சனை ஒன்று இருக்குது. ஆனால் என்னென்றால் ரஜீவன் ஒரு படித்த மனுஷன். இப்போ ரஜீவன் வந்து கதை கேட்கல, இளங்குமரன் கேட்க வேணும். இப்போ ரஜீவன் கதை கேட்கல, அமைச்சர் சந்திரசேகரனே கேட்கிறார் என்றால் அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தெரியும், சந்திரசேகர் அமைச்சர் வந்து எங்களோட பவானந்தராஜர் கதைச்சதை வந்து ஏற்றுக்கொள்கிறார். நான் கூட எம்பியாக இருந்தேன், அவரை சேரன்னு சொல்கிறேன் என்றால் அவர் ஒரு காலத்தில் பவானந்தராஜர் சேரன்னு கூப்பிட்டுருக்கோம், இப்போ ரெண்டு டாக்டர் பவானந்தராஜன் நல்லா கூப்பிடலார். இளங்குமரன் எம்பின்றது NPP அரசாங்கத்தில் ஒரு பெரிய பாரிய பின்னடைவு. முக்கியமாக சாவகச்சேரி மக்களுக்கு வந்து இளங்குமரன் எம்பின்றது ஒரு பாரிய பின்னடைவு. ஏனென்றால் இவர் ஒரு அந்த பிரதேசத்தை சார்ந்த எம்பி என்றதில் அடிபட்டு எடுக்க வேண்டிய விடயங்கள் கணக்கு இருக்குது. ஆனால் நான் அதில் சிம்பிளாக சொல்லி முடிச்சிருந்தேன்னா அது மாகாண சபை என்ற ஹைக்கில் வரும், நான் சாவகச்சேரி வைத்தியசாலையை பார்த்து கொள்கிறேன். நான் நினைக்கிறேன் அதுதான் என்னுடைய பதில். ஏனென்றால் இந்த இந்திய டிசிசி மீட்டிங் எந்த ஒரு பிரியோசனமும் இல்லாமல் முடிஞ்சதுன்றதான் உண்மை.
மற்றது இன்றைய தினம் உங்களோட அந்த பூநகரிக்கான உள்ளூராட்சி விண்ணப்ப படிவங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பற்றி ஏதாவது?
பூனாரி வந்து இன்றைய தினம் வந்து பிராசன் அந்த பொறுப்பில் நான் கொடுத்திருந்தேன். நான் பூனாருக்கு வந்து இன்றைய தினம் மற்றது எங்களுடைய தம்பி ஜெகதாஸ் விராசன்னு மற்றது அவருடைய டீம் எல்லாருமே போயிருந்து சகல ஃபோமும் முன்னுக்கு பின்னுக்கு பார்த்து என்னடா தானே நான் சொல்லிக்கிறேன், இனிமேல் நாங்கள் புலவிட மாட்டோம். ஸோ அதை பொறுப்பை விராசனிட்ட கொடுத்தேன். அப்போ அவர்கள் அதை வீடியோ எல்லாம் எடுத்து இங்கே அனுப்பி அவரெல்லாம் பார்த்து எல்லா ஃபோம் எல்லா சைனும் இருக்கிறதா தெளிவாக போட்டிருக்கிறார்கள். வின் பண்ணியிருக்கிறோம். ஸோ பூனாரியும் பருத்தித்துறையும் நாங்கள் வின் பண்ணுவோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பூனாரியும் பருத்தித்துறையும் சபை எங்கட கையில் வரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இனி மற்ற மற்ற நிராகரிக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை
அதுக்கு வழக்குகள் நடந்து கொண்டிருக்கு. திருப்பி போடுவதாக இருந்தால் நான் அந்த பொறுப்பு எல்லாத்தையும் விராசனேரியாக கொடுத்துருவேன். நான் அது ஜெயதாசிட்ட கொடுத்துருவேன். ஏனென்றால் அது போன முறை நாங்கள் எதிர்பார்க்கல, இவர்கள் இன்னொரு சர்க்குலர் ரெண்டு 3ஆம் மாதம் 16ஆம் தேதி அடித்து எங்களுக்கும் தராமல் இப்படி சில குளறுபடியும் நடக்கும்னு எதிர்பார்க்கல. பெரும்பாலும் எதிர்பார்க்கிறோம் அந்த வழக்குகளோட தீர்ப்பு வந்து மீள ஒப்படைக்கிறதுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் வழங்குமாறு திருப்பி தீர்ப்பு வரும்னு நினைக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தில் எங்களோட 11 சபையில் 10 சபை தான் தோத்துருக்கு. அந்த 10 சபையும் திருப்பி மறுபடியும் போடும்னு நினைக்கிறோம். கிளிநொச்சி உட்பட கிளிநொச்சி மற்றது வவுனியா எல்லாமே போடக்கூடிய இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ இனி வர்ற டிசிசி மீட்டிங்கில் இப்போ உங்களை தவிர்க்கிற மாதிரி ஒரு கதையை வந்து அமைச்சர் சொன்னவர் தானே. இப்போ இனி நடக்க போகிற கிளிநொச்சி டிசிசி மீட்டிங் எல்லாம் உங்களுடைய வருகை என்ன மாதிரி இருக்கும்?
இல்லை, கிளிநொச்சி அப்போ நாளைய தினம் நான் அதை சிந்திக்கணும். என்றால் எனக்கு வழக்கு ஒரு சில வழக்குகள் இருக்குது. நீதிபதிக்கு அறிவித்து முதலே கேட்டு போகட்டுமான்னு கேட்டு ஓமன்னு சொன்னால் என்னால் போகக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாட்டி அது ஒரு சிக்கலாக இருக்கும். ஆனால் நான் வழக்கு நாளுகளில் வழக்குகளுக்கு போகணுமன்றதையும் கௌரவ நீதிமன்றத்தையும் மதிக்கணும். அப்போ நான் இங்கேயும் டிசிசி மீட்டிங்கையும் போட்டிருக்கிறார்கள், வழக்கும் இருக்கிறது. அப்போ அது சம்மந்தமாக என்ன டிசைட் பண்ணல கிளிநொச்சிக்கு போகிறதா இல்லையாண்டு பெரும்பாலும் போகணும்னு நினைக்கிறேன். மற்றது கௌரவ அமைச்சருக்கு வந்து அப்படி நிப்பாட்டுறதுக்குரிய அதிகாரமும் இல்லை. அவர் அப்படி நிப்பாட்டுறது வர வேண்டாம்னு சொன்னால் அதை எழுத்து மூலம் தெரிவினமாக இருந்தால் நான் போக விடுவேன். எனக்கு மக்களுக்கு தெரியும் இவர்கள் நான் வராமல் அது வரைக்கும் பாரிய ஒரு அரசியல் பின்னடைவாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன வர வேணாம்னு சொல்றது. ஏன்னா அந்த இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி NPP அரசாங்கத்துக்கு நான் இருந்தாலும் பிரச்சனை, இல்லாட்டும் பிரச்சனை, அவனை சுட்டாலும் பிரச்சனை, சுடாட்டாலும் பிரச்சனை. அதால நான் நினைக்கிறேன் அவர்கள் அப்படியான முடிவு எடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். கௌரவ அமைச்சருக்கும் சில கேள்விகள் நான் கேட்க விளங்குது, ஓஹோ பிசைட்டண்டு. ஆனால் அதை தான் பதில் சொல்ல வலிக்கிறேன் வலிக்கிட்டே இளங்குமரன் குழப்பி தான் நம்ம நாங்கள் அமைச்சர்கிட்ட பின்னடைவும் எல்லாத்தின் NPP அரசாங்கத்தின் பின்னடைவு இளங்குமரன் தான் ஆரம்பிக்குது. அமைச்சர் அப்படி வேலையை சொல்லி எனக்கு இன்வைட்டிங்ல தெரிவினமாக இருந்தால் you are not invited. இப்போ கிளிநொச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கணும். இன்வைட் பண்ணாவிட்டால் எனக்கு மிஸ் தானே. இப்போ மக்களுக்கு தெரியும் இவர்கள் என்னத்துக்காக இன்வைட் பண்ணா விடுகிறார்கள். மக்கள் இந்த அரசாங்கத்தை சிம்பிளாக புறக்கணிப்பினும். அடுத்தடுத்த வார தேர்தலில் NPP சிம்பிளாக புறக்கணிக்கப்படும். வந்தால் அவன் வந்தாலும் பிரச்சனை, அவன் வராட்டிலும் பிரச்சனை. NPP பாவம்.
மற்றது ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்லையும் அந்த இராணுவத்தினால் அங்கீகரிக்கப்பட்டு இருக்கிற அந்த காணி சம்பந்தமான விடயங்களை ஏன் அவையில் அதை அவாய்ட் பண்ணினோம்?
இல்லை, இவ திட்டமிட்ட ரீதியில அந்த சாப்டரையே இப்போ நிப்பாட்டினோம். ஏனெண்டா எங்கள்ட இராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்ட எந்த காணிகளையும் ஒருபோதுமே அரசாங்கம் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. வலிகாமம் அந்த பாதையை பாருங்க, ரோட் திறந்து விட்டவை, இது கொடுக்கல. ஆன இரவுல அந்த ஸ்டொப்பை எடுத்து விட்டவை திருப்பி போட்டுடணும். இதே மன்னார்லையும் திருப்பி போடப்பட்டதாக ஒரு தகவல் நான் நேராக கண்ணால் பார்க்கல.
நான் நினைக்கிறேன் இதுவள் வந்து ஒரு தேர்தல் நேர வாக்குறுதிகளும் ஏமாற்றும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ எனக்கு இந்த தேர்தல் இல்லாட்டிலும் இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ எனக்கு தேர்தல் 11ல் 10 தேர்தலில் நான் இல்லை. ஆனால் ஏன் ஒவ்வொரு டிசிசி மீட்டிங் போகிறோம் என்றால் மக்கள் என்ன வச்சிருக்கிற நம்பிக்கை அப்போ அதை நான் வந்து ஒரு நாளுமே புறக்கணிக்கல. நாளை தேர்தல் இல்லை தானே இப்போ போகாம விடுவோம். அது சிவஞானம் சிறிதரனாக இருக்கலாம் அல்லது வேறு யாராவது இருக்கலாம். இந்த டிசிசி மீட்டிங்களுக்கு வராம வர்றது வந்து அவையை பொறுத்த வரைக்கும் அவைக்கு வேறு வேலைகள் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய இந்த வேலைகள் எனக்கு சரியான முக்கியம். அதால தான் நான் போகணும்.
இறுதியாக இந்த NPP அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே அர்ச்சுனாவை கண்டு பயப்படுகிறார்களா?
இல்லை, அப்புறம் என்ன கண்டு பயப்பட தேவையில்லை. அவை ஏனென்றா என்ன கேட்டிருந்தா நான் அவையோட சேர்ந்து இயங்கி இருப்பேன், அவைக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருப்பேன். அதால் லாபமாக இருக்கண்டா ராசா எங்கள்ட சனத்துக்கு. இப்போ அவையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தேவையில்லை, தாங்களே செய்கிற மண்டைக்கு இல்லை. இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன், அவ விடுற பிள்ளைகளை கரெக்ட் பண்ணி வார காசுகளை திருப்பி போகாமல் தடுக்கிறதான் எனக்கு ஒரு இருக்கிற ஒரே ஆப்ஷன். அப்போ இதே இவன் இந்த டிசிசி மீட்டிங்கை கோஆர்டினேட் பண்ணி சொல்லி என்னோட தந்திருந்தா நான் அதை தெளிவாக கோஆர்டினேட் பண்ணியிருப்பேன். முதலே சந்திரசேகருக்கு சொன்னேன்னா நான் உங்களால் செய்ய இயலாண்டா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், உள்பக்கமாகவோ மறைமுகமாகவோ நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அது செய்ய வேண்டிய மீட்டிங்களை கோஆர்டினேட் பண்ணி அது இந்த ப்ரொஜெக்டுகளை எழுதி எல்லாமே நான் ஹெல்ப் பண்ணுறேன். நான் ஒருத்தருக்கும் சொல்ல தேவையில்லை நீங்கள் அப்படி செய்கிறேன், நீங்கள் செய்கிற மாதிரி எல்லாத்துக்கும் சைன் பண்ணி கொண்டு கூட நான் சொல்லி பார்த்தேன். எனக்கு அது மக்களுக்கு அது முக்கியம். ஆனால் அது நான் நினைக்கிறேன் இவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அவர்களுக்கு அது ஒரு மான பிரச்சனையாக இருக்கும். அப்படி நான் நினைக்கிறேன் அது சற்று சிந்திக்கணும். அவை ஏனென்றா இப்போ மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அவ எதிர்கட்சி, நான் எதிர்கட்சி என்றும் அவ பார்க்கலாம். ஏனென்றால் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், சுயேட்சை குழு, என்னால் ஏதாவது பிரயோசனம் இருக்குன்னா அவருக்கு பயன்படுத்திக் கொள்ளணும். அவ அப்போ பயப்படுறது ஏனென்றா தங்கண்ட இன்கெப்பாசிட்டி, அதாவது தங்களால் இயலாதுன்றதை அவன் ப்ரூவ் பண்ணிடுவானன்றதான் நீ பயம். ஆனால் நானும் அதை யோசிக்கிறேன் என்னென்றா நான் அதை ப்ரூவ் பண்ண போறது இல்லை, எனக்கு அது தேவையும் இல்லை ராசா. ஆனால் தயவு செய்து நான் எந்த பால் இருக்கிறேன், செய்ய வேண்டிய வேலையில செய்யுமன்றா என்னுடைய கொள்ளை. அவர்கள் என்ன பார்த்து பயப்படுறதுக்கு அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ எனக்கு ஒரு பயம் இருக்குன்னு நினைப்பேன், வைவா எக்ஸாம் கொண்டு போய்க்கல, படிக்காம போனா என்ன பிரச்சனைன்னு சொல்லி அதே பிரச்சனை அவைக்கு அங்கே இருக்கு. அதால இவனைய கேட்டுருவானா, கேட்டா பதில் சொல்ல தெரியாம போயிருமோன்னு பயப்பட முடியும். மற்றபடி அவைய கண்டு தானே எனக்கு பயம் சுடுவினம் உண்டு. இவைய என்ன கண்டா பயப்பட தேவையில்லை.
மற்றது உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை வந்து நீங்க யாழ்ப்பாணத்தில் இருக்க இது ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்திருந்தீங்கள். நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்த நோக்கம்
என்னடா அப்பன் இப்போ வைத்தியசாலையில வார இந்த நான் கொடுத்த வைத்தியசாலை ரெண்டுமே மாகாண அதிகாரங்களுக்கு வார வைத்தியசாலை, தெல்லிப்பளை வைத்தியசாலையும் ரெண்டாவது சாவகச்சேரி வைத்தியசாலையும். எல்லா மக்களுக்கும் போகணுமெண்டா. அப்போ ஒரு சில பேருக்கு மட்டும் 100 பேருக்கு 50 பேருக்கு ஒரு வேலையை செய்து கொடுக்கறதை விட எல்லா மக்களுக்கும் சமமா இந்த காசு பிரிவிடணுமெண்டா ஒன்றில் வைத்தியசாலை அல்லது டிஎஸ் ஆஃபீஸ் அல்லது ஏதாவது பிரியோசனமான தான் செய்யலாம். நான் இந்த காசுல வைத்தியசாலையை கொடுத்தது காரணம் என்னென்றால் மாகாண சபையில் இருக்கிற வைத்தியசாலையில பல குறைபாடுகள் இருக்கு. சாவகச்சேரி பாருங்க, வைத்திய ரஜி வந்து எல்லா குறைபாடுகளையும் சுட்டி காட்டேக்கில்ல எங்கேயாவது காசு எடுக்கலாமோன்ற ஒரு ஆசை ஒன்று வருது, எடுத்து ரைட் அது ஒருக்கா செய்து கொடுத்தேன். ஏன்னா ரஜி வந்து நான் எதிர்பார்க்கல ஆதார வைத்தியசாலை இவ்வளவு குயிக்காக இவ்வளவு சிறப்பாக வந்து எனக்கு கண்ணில் கண்ணீர் கூட வந்துட்டேன். ஏனென்றால் நான் ரஜீவோடு அந்த நேரம் முரண்பட்டு கொண்டு நான், ஆனால் என்னுடைய அந்த நேரங்களில் என்ன என்ன திட்டமிட்ட ரீதியில் இவர்கள் இங்கே இருந்து அனுப்புகிறார்கள் என்றால ரஜீவனோட. ஆனால் ரஜீவன் அந்த நேரம் வந்து என்னுடைய சாவச்சேரி வைத்தியசாலைகள் வரைக்குள்ள கூட ரஜீவனார் சொல்லிக்கார், அடே அர்ச்சுனா உன்னோட எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையாடாப்பா, கோபிக்காதே. நான் சொல்லுவேன், ஐயோ அண்ணா உங்களோட எனக்கு எந்த கோபம் இல்லை, எனக்கும் பயம் உங்களையும் நாளைக்கு தூக்கி போட்டு வேறு ஆளை போட்டுருவாங்களோண்டு என்று தான் நான் ரஜீவனோட கதைச்சினேன். எனக்கும் அவருக்கும் எதிரான வழக்குகள் இருந்தால் கூட நான் என்ன சொல்றேன் என்றால், வைத்தியசாலை அவருடைய அனுமதியை கேட்டுட்டு தான் அதில் டிசிசி மீட்டிங்கில் கதைச்சேன் நான். இல்லாட்டி வைத்தியசாலை அந்த வழக்குகளில் பாதிப்பாக இருக்க மாட்டேன். அவருடைய அனுமதி கேட்டு நான், அவர் ஓமன்னு சொன்னவர், அதால தான் நான் கதைச்சேன் நான். வைத்தியசாலையை முன்னேற்ற வேணுமன்றது வந்து என்ன ஒரு சமூகத்தில் வைத்தியசாலை ஃபுல்லாக டெவலப் ஆகமாண்டாப்போ அதில் கணக்கு பிரச்சனை இல்லாமல் போகும், குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் போகும், குடியாரட்ட பிரச்சனை இல்லாமல் போகும், ஆக்சிடென்ட் நடக்காது, சனத்தின் போஸ்ட்டுகள் அதாவது அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர்ன்றது ப்ரைவேட்டு கொண்டே காசை கொண்டே கொடுக்காம சனம் ஹாஸ்பிட்டலில் கொடுக்கும். அப்போ அதை தான் ட்ரை பண்ணினோம். இப்போ அந்த 93 லட்சத்தையும் NPP அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதை கொடுத்தா தெரியும், சாவச்சேரி கொடுத்தா சாவச்சேரி ஓட் முழுக்க எனக்கு வருமானு தெரியும். பயத்தில் அதை கேன்சல் பண்ணியிருக்கணும். இப்போ நான் பார்த்துருக்கேன்னா இனி எங்கே தேவைன்றதை பார்த்து கொடுக்கறது தான் ட்ரை பண்ணுறேன். மற்றபடி இதில் அரசியல் என்று எந்த ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு கொடுக்கணும், அதை நேரடியாக மக்களுக்கு போய் சேரணும்னு நான் யோசிக்கிறேன். சரியா? சரி. வீட்டை தங்கச்சி இல்லை, எனக்கு தம்பியோட தான் இருக்காரு. கூட்டிட்டு போட்டா அவன் ஒரு இளமையில கூட்டி வந்து விட்டுருக்கான் அண்ணாவோட தாடிக்கு. தம்பி என்ன உங்களுக்கு? ஓ. படிச்சு என்ன வர போறீங்க? ஐயோ. எல்லாரும் சொல்ற மாதிரி தான். வடிவா படிப்போம். சின்னலேருந்து வடிவா படிப்போம். என்ன எத்தனை பேர் கொண்டு போயிட்டு நீங்களும் உன் தங்கச்சி மேரா? அப்ப நீங்க தங்கச்சி மேருக்கும் படிப்பிக்கணும். எத்தனை வயசு ஆகுது? சரி, 7 வயசு தங்கச்சி, ஆண்டு 1 ஆண்டு 2 இல்ல அவன் கொப்பியில் எல்லாத்தையும் பார்த்து படிப்பிச்சு கொடுக்கணும் நீங்க. அப்பதான் நீங்களும் படிக்கலாம். படிவா 6 மணிக்கு பிறகு நீங்க சேர்ந்து இருந்து படிக்கலாம். சரியா? 9 மணிக்கு சரியா? ஒவ்வொரு நாள். சரி. வீடியோ வேலை செய்றீங்க.